ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜாரில் போடுற மூடியோட ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூடி ரப்பர் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து லூஸ் ஆயிரும். லூஸ் ஆகிட்டு எக்ஸ்பெண்ட் ஆயிரும். எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டாகி போயிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ரப்பர் வந்து ஓவர் சைஸ் ஆகி எக்ஸ்பெண்ட் ஆயிரும். எக்ஸ்பெண்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ நீங்கள் இதோட வந்து மூடியை போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு வந்து மூடி லாக் ஆகாமல் பாருங்கள், வெளியில் வந்து பிதுங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துடும் மூடி ரப்பரு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பழைய மூடி ரப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பெண்ட் ஆகி பெருசாகிருச்சு. இப்போ அதுக்காக வந்து ஒரு புது ரப்பர் வாங்கியிருக்கேன். இந்த புது ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பாருங்கள், ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த சைடு ஃப்ளாட்டாக இருக்குது. இங்கிட்டு பாருங்கள் ஒரு ரெண்டு ஸ்டெப்போடு இருக்குது. இப்போ இதை மூடியில் எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ளாட்டாக இருக்க பக்கம் தான் இப்படி மேல் பக்கம் வர மாதிரி இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த ரப்பரை வந்து மாட்டணும். இப்போ ரப்பரை மாட்டியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினான விஷயம், இந்த மூடி ரப்பர் வாசரை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரை யூஸ் பண்ணிவிட்டு